சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான். அதுவும் பர்ஃபெக்டாக 1 kgயில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். சிம்பிள் அண்ட் சின்ன சின்ன டிப்ஸை மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ணால் போதும், ஒரு பர்ஃபெக்டான பிரியாணி செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 ஸ்பூன் ஆயில் கூட 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாசிப்பூ இதெல்லாமே சேர்த்துட்டு 4 நாலுன்ற மாதிரி எடுத்து வச்சதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, இந்த அளவுக்கு வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கினதும் வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவு தக்காளி எடுத்துக்கோங்க. அது கூடயே வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி ஒன்ஸ் நல்லா வதங்கி வந்ததும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பிரியாணி பவுடர் சேர்த்துருக்கேன். இது இந்த பிரியாணிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதை சேர்த்ததுக்கப்புறம் அதையும் 2 நிமிஷம் வதக்குனதும் 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இதையும் 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு 1 கிலோ ரைஸ்னால் 1 கிலோ சிக்கன் சேர்த்துக்கோங்க. 1/2 கிலோ ரைஸ்னால் 1/2 கிலோ சிக்கன். இந்த மாதிரி ஈக்குவலாக எடுத்தால் தான் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் ஆட் பண்ணதும் தேவையான அளவு உப்பு போட்டு அந்த மசாலாவோட நல்லா பெரட்டி விட்டுடுங்க. இதை ஒரு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. சிக்கன்லேருந்தே தண்ணி ரிலீஸ் ஆகி அதுலேயே வந்துட்டு ஒரு 60 to 70% வெந்து வந்துடும். இப்போ தண்ணி அதில் இருக்கிறதையும் சேர்த்துட்டு பார்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் ரைஸுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அது கலந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் ரைஸ் சேர்க்கும் போது நல்லா இருக்கணும். ஒரு கொதி நல்லா வந்ததும் 20 நிமிஷம் ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஈவன் பண்ணி விட்டுட்டு ஒரு லெமன் ஜூஸை வந்துட்டு ஒரு பழத்தோட லெமன் ஜூஸை அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு மேலே வந்துட்டு இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அடியிலிருந்து இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலா எல்லாமே ஈவனாக எல்லா பக்கமும் பிடிச்சி வரும். இந்த மாதிரி ரைஸ் உடையாமல் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஈவன் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி 15 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் குக் பண்ணி எடுங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் அதே சூட்டில் இருந்துட்டுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடியிலேருந்து கலந்து விட்டிங்கன்னா ரைஸ் எதுவுமே உடையாமல் ஒரு பர்ஃபெக்டான சிக்கன் பிரியாணி கிடைக்கும். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.